மதுபான கடைகள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மதுபான கடையை மூடுவோம் சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கிறார் பாருங்க முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர். அன்பு
மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு இந்த தேர்தலில் நிச்சயமா யாரும் வந்து சொன்னதாக எனக்கு தெரியல. குறைக்கப்படும் அப்படிங்கிறது தான் வந்து கொடுக்கப்பட்ட வாக்கு. உடல்நிலை பாதிக்கப்படாத அளவுக்கு மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
எங்க ஒருக்கா சொல்லு.
உடல்நிலை பாதிக்கப்படாத அளவுக்கு மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
மறுக்கா.
வருகை தந்திருக்கும் எங்களை எல்லாம் வருக வருக என வரவேற்று சிறப்பான முறையில் வரவேற்பு அளித்து அமர்ந்திருக்கும் அரியலூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அன்பிற்கினிய சசிகுமார் அவர்களே, அதே போன்று இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து நல்லதொரு கருத்துக்களை வழங்கி அமர்ந்திருக்கும் மாவட்ட கழக அவைத்தலைவர் வேல்முருகன் அவர்களே, பொருளாளர் சக்திவேல் அவர்களே, தேவசிகாமணி அவர்களே, சக்தி பாண்டி அவர்களே, புல்லட் ரவி அவர்களே, தேன்மொழி அவர்களே, ஆனந்தன் அவர்களே, ஜேக்கப் அவர்களே, ஜெயவேல் அவர்களே, மோகன்தாஸ் அவர்களே, கருப்பையா அவர்களே, இளங்கோவன் அவர்களே, முத்தமிழ் செல்வன் அவர்களே, முத்தமிழ் ஆர் முத்தமிழ் செல்வன் அவர்களே, அன்பிற்கினிய அரியலூர் நகர கழக செயலாளர் மன்றகால நண்பர் தாமஸ் இயேசுதாஸ் அவர்களே, கே எஸ் ரவி அவர்களே, அரியலூர் தெற்கு ஒன்றிய கழக நிர்வாகிகள் செந்தில்குமார் அவர்களே, சாமிதுரை அவர்களே, கோவிந்தராஜ் அவர்களே, ராமச்சந்திரன் அவர்களே, ஐயாதுரை அவர்களே, செல்வராணி அவர்களே, பழனிசாமி அவர்களே, சாமிநாதன் அவர்களே, ஜெயசங்கர் அவர்களே, சின்னதுரை அவர்களே, ராஜ்குமார் அவர்களே, ஜெகதீசன் அவர்களே, அறிவழகன் முருகானந்தம் அவர்களே, முத்து செல்வராஜ் அவர்களே, செந்தில்குமார் குமாரதேவன் அவர்களே, ரவிச்சந்திரன் வேல்முருகன் அவர்களே, ராஜேந்திரன் சின்னப்பாண்டு முனியசாமி சின்னப்பன் ஆரோக்கியசாமி அவர்களே, இன்னும் பேரை படிச்சீங்கன்னா போனா ஒரு நாள் ஆயிடும். அதனால எல்லாருமே கேப்டனுடைய அன்பு தம்பிகள் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. கேப்டன் சொல்லுவாரு, எல்லாருக்கும் நீ இளைஞரணி செயலாளர், ஜெயவேலு மாவட்ட செயலாளர், அவைத்தலைவர் வேல்முருகன், இந்த மாதிரி சக்திவேல் பொருளாளர், ஒன்றிய செயலாளர் இவர் அவருன்னுவாங்க. ஆனா எல்லாருடைய பெரிய பதவி ஒண்ணு இருக்குதுடா அப்படின்னுவாரு. ஒண்ணு கேப்டனுடைய நிறுவன தலைவர் கேப்டனுடைய பதவி, அதுக்கு கடைசியில பெரிய பதவி எதுன்னு சொன்னா கிளை கழக செயலாளர் தான் சொல்லுவாரு. ஏன்னா அவங்க தான் வந்து பட்டி தொட்டி எல்லாம் போயிட்டு இந்த கழக பணியாற்றி கழக கொடியேற்றி ஜெயவேலனை கூப்பிடுவாங்க. இந்த ஏரியா எங்களை இந்த வாட்டி நல்ல தம்பியை கூட்டணும், அடுத்த வாட்டி பாரசாதியை கூட்டணும்ட்டு ஒவ்வொரு நிகழ்ச்சி கேட்பாங்க. ஏன்னா கிளை கழக செயலாளருக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் தலைவர் சொல்லுவாரு, பெண்கள் வந்து மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள், தாய் குலத்தை வந்து பெரிதும் மதிக்கக்கூடிய தலைவர் நம்முடைய தலைவர். தாய் குலத்துக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றியை தெரிவிச்சுக்கிறார். அதே போல இந்த வியாபார இந்த பகுதியினுடைய வியாபார பெருமக்களுக்கும் இந்த கூட்டத்தில் தலைவர் புகழை பற்றி என்ன சொல்கிறார்கள், என்ன செய்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள் என்று கேட்டு வருகை தந்திருக்கும் தாய்மார்களுக்கும் கழக தோழர்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் அத்துணை நிர்வாகிகளுக்கும் முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு சொல்ல போனா இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தொடங்குனது எதுக்காகன்னு சொன்னா, நாங்க வந்து ஒரு அரசியல் கட்சி தொடங்கிட்டோம், ஒரு பிறந்த நாள் கொண்டாட போறோம், ஒரு மாநாடு நடத்த போறோம், இங்க கலெக்ஷன் பண்ண அங்க கலெக்ஷன் பண்ணணும்னு கிடையாது. இந்த இயக்கம் மக்களுக்காகவே தொடங்கப்பட்ட இயக்கம். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினான்காம் தேதி இதே நாள் தோப்பூர் மதுரை மாநகரத்தில் தோப்பூர் திருநகரில் பல லட்சம் மக்களால் திரட்டப்பட்டு மேடையிலே அறிவிக்கப்பட்ட கட்சி தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கேப்டன் அவர்கள் சொன்னார், இந்த இயக்கம் எதற்காக தொடங்கப்பட்டது? இந்த இயக்கம் மக்களுக்காக தொடங்கப்பட்டது. மக்களுடைய பசியை போக்கவும் உரிமையை உயர்த்தவும் தான் இந்த இந்த இயக்கம் தொடங்கப்பட்டதுன்னு சொன்னார். என்னை கூட இன்னைக்கு மக்கள் பாருங்க, அவர் கேட்டாரு, ராஜண்ண இவரு அவைத்தலைவர் வேல்முருகன் தெளிவா சொன்னாரு, மாவட்டமும் சொன்னாங்க. இந்த மக்களை கெஞ்சி கெஞ்சி கேட்டார் தலைவர். இந்த மக்களுக்கு இன்னைக்கு தான் புரியுது, இன்னைக்கு தான் புரியுது. அன்னைக்கு கேட்டாரு, அவரை விட்டுட்டோமே, அவரை மறந்துட்டோமேன்னு கேட்டாருங்க. உங்களை தங்க தட்டுல வச்சு தாளாட்டுறதுக்கு தான் கேட்டாரு. ஆனா நீங்க ஏத்துக்கல. நீங்க என்ன செய்யறீங்க? இந்த அண்ணன் இன்னைக்கு சொன்னாரு, இந்த சட்டமன்ற தொகுதியில இந்த இந்த வி கை காட்டி பகுதியில வந்து கழிப்பிட வசதி இல்லை, பஸ் நிறுத்தம் இல்லை, குடிநீர் வசதி இல்லைன்ட்டு நிச்சயமா செய்து தர மாட்டாங்க. இன்னும் வரப்போற சட்டமன்றத்திலையும் உங்களை நீங்க ஏமாத்திக்காம இருக்கணும்னு சொன்னா நல்ல முடிவு எடுக்கணும். நீங்க இங்க பஸ் ஸ்டாண்ட் வரணும், கழிப்பிட வசதி வேணும், குடிநீர் வசதி வேணும்னு சொன்னா அவங்க தர வாக்குக்கு நீங்க காசு வாங்கக்கூடாது. வாங்கலாம், தலைவர் சொல்லுவாரு, காசை வாங்கிக்கோங்க, நம்ம காசு வாங்கிக்கோங்க, வாங்கின்னு யாருக்கு ஓட்டு போடணுமோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னார். இந்த மக்கள் கேட்கிறாங்களா? இல்ல. இன்னைக்கு வந்து சாரசாரியா சாரசாரியா தலைவர் நினைவிடத்துக்கு வராங்க, தலைவர்கிட்ட வந்து கதறாங்க, கத்துறாங்க, அன்னைக்கு நாங்க உங்களை விட்டுட்டோம், உங்களை விட்டுட்டோம். தலைவரை நீங்க ஏமாத்தல, உங்களை நீங்களே ஏமாத்திக்கினீங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதே போல இன்னைக்கு பாருங்க, பத்மபூஷன் விருது தந்தாங்க. ஒரு மறை, அதாவது அவர் செய்த சாதனைகளை பத்தி பார்க்கணும்னா இன்னைக்கு நாங்க சொல்றது கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு நாற்பது ஆண்டு காலம் அண்ணன் ஜெயவேல் அண்ணன் நாங்கெல்லாம் மன்ற காலத்திலிருந்தே பணியாற்றின்னு இருக்கோம், ரசிகர் மன்றத்திலிருந்தே பணியாற்றின்னு வரோம். அன்னைக்கு செய்த மாணவர்களுக்கு உதவி, மீன் கடை வைக்கிறதுக்கு, அயன் கடை வைக்கிறதுக்கு, காய்கறி கடை வைக்கிறதுக்கு, இட்லி கடை வைக்கிறதுக்கு தலைவர் உதவி செஞ்சார். நாங்க நினைச்சோம் இன்னைக்கு என்ன தலைவர் இவ்வளவு பேர் குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது பர்சன்ட் தான் உதவி செஞ்சிருப்பாருன்னு. இன்னைக்கு பார்த்தா ஆயிரம் மடங்கு செஞ்சிருக்கார் தலைவர். எங்களை சீண்டி சீண்டி சொல்லிட்டு போனான், ஏன்னா என் பிள்ளைய உங்களுக்கு தெரியுமா நான் அப்படின்னா, எனக்கே தெரியாது, நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுலயே இருப்பான். அவன் வந்து சொல்றான், ஏன்னா என் பிள்ளைய படிக்கிறதுக்கு உதவி செஞ்சாருண்ணா தலைவர், என் பையன் இன்னைக்கு வைக்கலனான்றான். இன்னொருத்தர் சொல்றான், என் பையன் இன்னைக்கு வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டு இருந்தானா நாலு லட்சம் மருத்துவ செலவு இல்லைன்னு சொன்ன ஒரு டைரக்டர் மூலமா போனேன், நாலு லட்சம் அன்னைக்கு கொடுத்தாருன்னு ஒரு அம்மா வந்து தினமும் சாப்பாடு போடுது இன்னைக்கு. இது எந்த அரசியல் தலைவராவது இந்த எண்ணம் இருக்கா? கிடையாது. இங்க உட்கார்ந்து இருக்க எல்லாருக்கும் தெரியும் தலைவர் எப்படிப்பட்டவர்னு. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு என்ன விலை ஏறல இந்த நாட்டுல சொல்லுங்க, என்ன விலை ஏறல? இவரு நம்ம பொதுக்குழு உறுப்பினர் சொன்ன மாதிரி, ஆனந்தன் சொன்ன மாதிரி, பால் விலை ஏறி போச்சு, பஸ் கட்டணம் உயர்ந்து போச்சு, மின் கட்டணம் உயர்ந்து போச்சு. நீங்களா இன்னைக்கு உட்காந்துருக்க தாய்மார்களுக்கெல்லாம் தெரியும், இது ஒரு மின் கட்டணம் ஒரு போன ஆண்டுக்கு முந்தின ஆண்டுலாம் என்ன எவ்வளோ கட்டிருப்பீங்க? ஒரு ஐநூறுரூபா அறுநூறுபா கட்டிருப்பீங்க. இன்னைக்கு என்ன ஆகி போச்சு? மூணு மடங்கு கட்டுறீங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து மூணாயிரம் நாலாயிரம் வரல மின் கட்டணம் செலுத்துற அளவுக்கு இந்த அரசு இன்னைக்கு இருக்குது. இதுக்கு காரணம் யார்? அவங்க கிடையாது, நம்ம தான். தேர்தல் நேரத்தில் அவங்க ஓட்டு சீட்டை கொட்டு கையில கொடுக்கறதுக்கு பதில் நோட்டை கையில கொடுக்குறாங்க, வாங்கிடுறீங்க. அஞ்சு வருஷம் கண்ணீர் விட்டு கதறி இருக்க வேண்டிய வேலை தான். மின் கட்டணையும் இன்னமும் உயர்த்துவாங்க, பால் விலையை உயர்த்துவாங்க, பஸ் கட்டணமும் உயர்த்துவாங்க. அதனால மக்கள் நல்ல முடிவு எடுக்கணும்னா உங்க கையில தான் இருக்குது. அதே நேரத்தில் பத்மபூஷன் விருது வந்து இன்னைக்கு தந்தது மத்திய அரசு, இன்னைக்கு கொடுக்குறாங்க. அதாவது கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்ன்ற மாதிரி இன்னைக்கு கொடுக்குது மத்திய அரசு. இதுக்கு முன்னாடி கேப்டன் யாருன்னு தெரியாதா? கேப்டன் யாருன்னு தெரியாதா? அன்னைக்கு நல்லா, அதாவது இந்தியா முழுவதும் எந்த மூலை முடுக்கில் மனித இனம் பாதிக்கப்பட்டாலும் அல்லது தாக்கப்பட்டாலும் அவர்களுக்கு விபத்து ஏற்பட்டாலும் முதலில் குரல் கொடுத்து உதவிக்கரம் நீட்டி குரல் கொடுப்பவர் யார் என்றால் புரட்சி கலைஞர் கேப்டன் ஒருவர் தான். கார்கில் நிதியா குடி முதல்ல கொடுப்பாரு பத்து லட்சம்னு. எல்லா நடிகரும் தலையை சொரிஞ்சுப்பான், என்னடா அந்த மனுஷன் சும்மாவே இருக்க மாட்டாருன்னு. சும்மா இருக்க மாட்டாருல, அவருடைய மனசு, அந்த மனசு தலைவருடைய மனசு, அந்த மனசு எந்த நடிகனுக்கு இருக்குது? இன்னைக்கு கோடி கோடியா வாங்குறாங்க, கொடுக்க மனசு வருதா? இல்ல. ஏன்னா தலைவரை போல மனசு கிடையாது. அதே மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆண்டு கொண்டு இருக்க இந்த அரசு தமிழக சென்னையில வந்து ஒரு போன மாசத்துல வந்து நாற்பது கோடி செலவுல அந்த செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை சுத்தி ஒரு கார் பந்தயம் வச்சாங்கங்க. இந்த இளைய முதல்வர் ஒருத்தர் இருக்கார் பாருங்க, முதல்வர் ஆக போறாரு ஆக போறாருன்னு அவர் நடத்துறாரு அந்த கார் பந்தயம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ் அந்த நாற்பது கோடியில தமிழகம் முழுவதும் உள்ள அத்துணை பள்ளிக்கூடங்களிலும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி எழுநூறு பள்ளிக்கூடங்கள்ல அஞ்சு லட்சம் ஒதுக்கி கழிப்பிட வசதி கட்டி தரலாம். அது செய்யல இந்த அரசு. நீ பாருங்க, வர வழியில சாலைகள் நோண்டி இருக்குது, ரோடு சரியில்லை, குளம் வெட்டுறாங்க, அதை பண்றாங்க, இதை பண்றாங்க. ஆனா அதுக்கெல்லாம் செலவிடுற இந்த பணத்தை போய் ஒரே ஒரு ஒரு நாலரை கிலோமீட்டர் தொலைவில் சென்னையில பாதுகாப்பு வசதி செஞ்சு அது கார் ஓட்டுனவங்களாம் யாருன்னா வெளிநாட்டுக்காரன் வந்து கார் ஓட்டுறான் சென்னையில. அதுவும் தமிழனுக்கும் இல்ல தமிழ்நாட்டை சேர்ந்தவனுக்கும் அதுல வாய்ப்பு கிடையாது.